First of all very sorry, ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாமே um, நிறைய பேர்த்துக்கு இது கன்னி பேச்சு அண்ட் நாங்கள் ஒரு யங் டீம் ஆக்சுவலாக. ஸோ தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. விஷுவல்ஸ் ரொம்ப லென்த்தாக தான் போயிட்டு இருந்தது. பட் ஸ்டில் நீங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நம்புகிறேன். எப்படி இருந்தது visuals? Are you happy? So ஒரு புதிய முயற்சி, புது team in Tamil film industry, support பண்ணுங்கள். வெளியே மழை அண்ட் திடீர்னு கூப்பிட்டோம். லைக் நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்களாம் வெரி ஷார்ட் நோட்டீஸ்லாம் கூப்பிட்டோம். ஏன்னா அறிவழகன் இங்கே இயக்குனர் வந்து is working in German. அவர் வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சு, நிறைய ஃபார்மாலிட்டிஸு. அதனால் அந்த ஷார்ட் நோட்டீஸ்லையும் பொருட்படுத்தி எங்களுக்காக சப்போர்ட் பண்ண வந்த எங்களுடைய இயக்குனர், திருக்குறள் படத்தோட இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். அந்த படம் இன்னைக்கு வந்து யூடியூப்ல ஃப்ரீயாகவே மக்களுக்கு கிடைக்குது. ஏன் வந்து ஓடிடி அண்ட் சேட்டலைட்டில் வரலன்னு நிறைய பேர் கேட்டாங்க. பரவாயில்ல, ஏன்னா யூடியூப்ன்றது லைக் பட்டி தொட்டி ஃபுல்லாக ரீச் ஆயிரு ரீச் ஆகக்கூடிய ஒரு மீடியமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதை ஒரு சவாலாக எடுத்து தான் சார் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பியூட்டிஃபுல் அண்ட் அப்ரிஷியபிள் கமெண்ட்ஸாக வந்துட்டு இருக்கு. தமிழ் தெரிஞ்ச, தமிழ் பிடிச்ச மக்கள் எல்லாருமே விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க யூடியூப்ல. நீங்கள் எல்லாருமே அந்த படத்தை பார்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நான் நடிச்சேன்றதுக்காக சொல்லலை, கண்டிப்பாக தமிழுக்கு நம்ம பெருமை சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் பாருங்கள். ஸோ ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். நேற்று தான் ஐ மீன் சாரி யா நேற்று தான் இன்னைக்கு சாரி இன்னைக்கு தான் சாரை பார்த்தோம். கன்ஃபியூஸ் ஆகிருக்கேன். இன்றைக்கி தான் சாரை பார்த்து அறிவு வந்தாப்புல இன்ட்ரடியூஸ் பண்ணி இவர் தான் ஏற்கனவே சொல்லி ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்தோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார் கேட்டோம். அதன் அடிப்படையில் சார் எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க கமர்ஷியல் ஈவெண்ட்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் டைம் வராரு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப thank you so much. And அடுத்ததாக அருள்தாஸ் அண்ணன். அண்ணா வணக்கம் அண்ணன். சார் எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிட்டு இருக்கு, எனக்கு புரியுது. அண்ணன் வேற ஒரு ஒர்க்காக போன போக வேண்டியது பூந்தமல்லி வரைக்கும். நாங்கள் விடலை. அண்ணா நீங்கள் வந்தே ஆகணும் ப்ளீஸ்ண்ணா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நியூ டீம் சொன்ன உடனே எங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் பண்ணி அவர் மனசு இடம் கொடுத்து வந்திருக்காங்க.
இங்கே படக்குழு உட்காந்துருக்காங்க எல்லாரும். எல்லாத்துக்கும் வணக்கம். கூப்பிட்டோடனே இங்கே வருகிற அந்த மதிப்புக்குரிய அருள்தாஸ் மாமா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா பேரும் சடக்குன்னு வாயில் வராது. ஆமாம், என்னையை நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். தென் மாவட்டத்தில் கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த வள்ளி திருமண நாடகத்தில் பபுன் கோமாளி நான்.
நாடகத்தில் இருபத்தோரு வருஷம் நாடக பயணம். ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு தமிழ் குடிமகன். அந்த படத்தில் தான் சினிமா துறைக்கு நான் வந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் வாயிலாக பார்த்து இந்த இயக்குனர் அறிவழகன் அவங்க கூப்பிட்டாங்க. நான் படத்துக்கு போனோடனே அவர் சொன்னார், இதில் நீங்கள் டைலாக் பேசி நடிக்கணும் அப்படின்ட்டார். திடீர்னு பார்த்தா அந்த படத்தில் நீ தான் வில்லேன்ட்டார். வில்லேன்னா நான் மேடையில் கோமாளி ஓட்ட ஆடினேன், நான் எங்கிட்டு வில்ல நான் போய் சண்டை ஓடுறதுன்றேன். ஒன்றும் இல்லை, மண்ணுக்குள்ளே ஓட்டு உன்னை பிறட்டுவாங்கன்றார். நானும் போனேன். முத நாள் அங்கே எங்கே தங்கியிருந்தோம், எங்கேயே தங்கியிருந்தோமா, கட்டுமாவடி. கட்டுமாவடி தங்கும்போது என் டிரைவர் சொன்னேன், வெயிலில் நடிச்சிட்டியா ஐயா அப்படின்னு. அதுக்கு என்னடா செய்ய, தேங்காய் எண்ணெய் ஒரு கால் லிட்டர் தேய்ங்கன்னேன். சரின்னு கால் லிட்டர் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு மறுநாள் பார்த்தா அந்த கடலுக்கடலில் ஓட்டு சண்டை. சண்டைன்னா நானும் சண்டையை முடிச்சுன்னா அன்றைக்கி முடிஞ்சுச்சு. முடிஞ்சு காரில் போயிட்டேன். போனால் என் பொண்டாட்டி வீட்டில் கட்டி கரையிறான். அந்த முடியை அலசவே மூணு நாள் ஆச்சு அந்த மண்ணு போக. அவ்வளோ தூரத்துக்கு போட்டு பிரட்டி எடுத்தாலும் ThadaiAthaiUdai. உண்மையிலேயே பெரிய படங்களுக்கு எந்த படமாக இருந்தாலும் இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை மற்றும் யூடியூப் நண்பர்கள் தான் அதற்கு உண்மையான நீதிபதி. இவங்க நல்லது ஒரு தீர்ப்பு. இவங்க நினச்சாங்கன்னா யாரை எங்கே வேணால் கொண்டு போவாங்க. இவர்களே என்றால் இன்றைய காலத்தில் திரையுலகம் உயர்ந்து கொண்ட காரணம் யூடியூப் சேனலும் பத்திரிகையாளர் என்பதை உண்மையாக அந்த மேடையில் சொல்கிறேன். இதான் உண்மை. என்னைய நாடகத்தில் இருந்த ஒரு பப்புனை இன்னைக்கு சினிமா துறை வரைக்கும் கொண்டு வந்திருக்குன்னா இந்த பத்திரிகையாளர்களும் இந்த யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். கலை எல்லாரும் சொல்லுவாங்க, நாடகத்திலேருந்து வந்ததே சினிமான்னு. பெரிய பெரிய ஜாம்பவானை பார்த்தது இந்த திரையுலகம். இன்னும் இந்த திரையுலகம் இந்த உலகம் உள்ளவரை திரைத்துறை வாழ்ந்து கொண்டே இருக்கும். நடிகர்களுடைய நிலைமையும் இங்கே பத்திரிகையாளர் யூடியூப் சேனல் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனையுடைய நடிகருடைய வாழ்வாதாரங்கள் உயர வேண்டும். தொடர்ந்து திரைப்படம் எடுக்க எல்லாரும் முன்வரணும். அவர் பாவம் ஆடு மாடு தான் இது ஒன்றார். உங்களை சொல்ல திரு சத்யன் சரவணன் உண்மையிலேயே பாமர விவசாயி.
பாட்டு, ட்ரெய்லர், டீசர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்குன்னு நம்புகிறேன் நானும். உங்களுக்கும் நல்லா இருந்ததுதான் நல்லா இருக்குன்னு தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அண்டு என்னுடைய குரு அபின் புஷ்பாகரன் சார் வந்திருக்காரு. Thank you so much sir, நான் கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு. அவரோட சேர்ந்து இந்த அதோட சேர்ந்து இந்த படத்தினை வந்து வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. And பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு நன்றி. நான் எக்ஸ்ட்ரா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் பேசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்தோடைய சிங்கர்ஸ் எல்லாருக்கும் நான் என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். சின்ன பொண்ணக்கா, காளிதாஸ், ராஜீவ்காந்தி அண்ணன், ஜான் ஜெரோம் வந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அண்டு சர்வேஷ், ஏ கே ரமேஷ் அண்ணன், எல்லாரும் அவ்வளோ ரொம்ப சப்போர்ட்டிவாக எனக்கு வந்து பாடி கொடுத்தாங்க. எத்தனை வாட்டி அவங்கள போட்டு நான் டார்ச்சர் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக எனக்காக பாடி கொடுத்தாங்க. அடுத்தது எங்கள் இயக்குனர் இயக்குனர் லிரிசிஸ்ட் வைரவரிகள் அறிவழகன் சார். இந்த பாட்டில் வந்து எல்லா பாட்டையும் அவ அவரே தான் எழுதுவேன்னு சொல்லிட்டு அவரே எழுதியிருக்காரு. அதுவும் வந்து எனக்கு அதுவும் எழுதுனா லைக் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அவர் எழுதுனது. அதில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரு ஒரு ப்ரொஃபஷ்னல் லிரிசிஸ்ட் எழுதியிருந்தா எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக எழுதியிருப்பாரோ அந்தளவுக்கு அவர் வந்து சூப்பராக எழுதியிருந்தார். அண்டு அவர் கூட எழுதின என்னுடைய நண்பன் சூரியதேவன், அந்த தஞ்சாவூர் பாட்டில் கேட்ட ரேப் போர்ஷன் மட்டும் எழுதியிருக்கான், அவனுக்கும் thank you. And then director Arivazhagan, நானும் அவர் இப்போ ரெண்டாவது ரெண்டாவது வாட்டியாக இப்போ தான் பார்க்குறேன். நடுவில் ஒரு வாட்டி ரெக்கார்டிங் அப்போ மட்டும் வந்தார், இப்போ ரெண்டாவது வாட்டி பார்க்குறேன். நான் பார்த்தது தான் இல்லையே தவிர என் வா என் வா ஒரு வாரத்தில் வந்து ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பத்து மணி நேரம் அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பேன். வீட்டிலலாம் கொடுத்துட்றாங்க சார். அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய ஃபேமிலி எல்லாருக்கும், எங்கள் அம்மா, சித்தி, சித்தப்பா, ஒரு பெரிய கூ கூட்டமே வந்திருக்காங்க எனக்காக. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் என்னை வந்து இந்த இடத்துல ரொம்ப பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது எங்கள் அப்பா தான். பட் அவரால் அவர் இப்போ இல்லை என் கூட. பட் எங்கேருந்தோ அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்புகிறேன் நான். Thank you எல்லாரும்.